பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராதிகா கண் கலங்கிக்கிட்டே கமலா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா நம்ம மயு மேலே பாக்கியாவுக்கு எவ்வளோ அக்கறையும் பாசமும் இருக்குன்னு. பாக்கியாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை தான். ஆனால் மயு மேலே உள்ள பாசத்தில் மயுவோட பிறந்த நாளைக்கு ஸ்வீட்ஸ் கொண்டு வந்து கொடுத்து மயுவை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே கோபி வருவாருன்னு மயு எவ்வளோ ஆசை ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருந்தா, கோபி கடைசி வரைக்கும் வரவே இல்லையேம்மா. இதுக்காக தான் சொல்கிறேன், நாம் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இப்போவே வராத கோபி மனசு மாறியாமா வரப்போகிறாரு. கோபி இனி என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அது கூடனே கமலா சொல்கிறாங்க, நீ சொல்கிறதும் சரிதான் ராதிகா, இத்தனை நாள் நீ பேசுகிறது எதுவுமே புரிஞ்சுக்காம தான் இருந்துட்டேன். மாப்பிள்ளையோட மனசை மாற்றிட்டாங்க. இனி அந்த வீட்டில் இருந்து நம்மளை தேடி கோபி மாப்பிள்ளை வருவாருன்னு எனக்கும் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை அப்படின்னு கமலாவும் ராதிகாவும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் மயு வந்து கவனிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்குற மயு ராதிகா படுற ஒவ்வொரு மன வேதனையவும் நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் கோபி பாக்கியாவோட வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு. மயுவை பற்றியும் ராதிகாவை பற்றியும் கொஞ்சம் கூட கவனமும் பொறுப்பும் இல்லாத கோபி அங்கே இனியா கிட்ட பேசி சிரிச்சிட்ருக்காரு. ராதிகா வீட்டுக்கு வந்து வீடை காலி பண்ண போகிறேன்னு சொன்னதை கூட பெருசாக எடுக்காமல் கோபி இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி அத்தையால் தான் கோபி இப்படி இருக்காரு. கோபிக்கு என்னவோ ராதிகா வீட்டுக்கு போகணும்னு தான் நினப்பா இருக்குது. ஆனால் அத்தையும் இனியா செழியன்னு யாருமே கோபியை அங்கே விட மாட்டேங்கிறாங்களே, எப்படி இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே ராதிகாவும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மயு ரொம்ப அழுகுறாங்க. அம்மா நிஜமாவே நம்ம வீட்டை விட்டு போகிறோமாம்மா? அப்பா நம்மளை தேடி வரவே மாட்டாரா? நான் அப்பா கூட ஆசாசியாக என் பிறந்த நாளை கொண்டாடலாம்னு நினச்சேன், நேற்று தான் வரல. ஆனால் அதுக்குள்ளே இப்படி வீடெல்லாம் காலி பண்ணிட்டு அப்பாவை கூட பார்க்க விடாமல் கூட்டிகிட்டு போகிறீங்களேம்மா. நாம் அப்பா கூட எவ்வளோ சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்தோமா, அப்பாவை நம்பி தானே நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, இனியும் உங்கள் அப்பா வரப்போகிறதும் இல்லை, அவரை நம்பி நம்ம வாழ்க்கை நடத்த போகிறதும் இல்லை மயு, உனக்காக நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத, நீ நல்லா படித்து பெரிய ஆளாகணும், அது வரைக்கும் உனக்காகவே நான் வாழணும்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இந்த விஷயம் பாக்கியாவுக்கும் தெரிய வருது. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பாக்கியாவை தப்பாக பேசுகிறாங்க. ராதிகா கூட வாழ ஆரம்பிச்ச கோபி சார் மறுபடியும் பாக்கியா கூடயே ஒன்று சேர்ந்துட்டார் போலயே, அதனாலதான் பாவம் ராதிகா இங்கே இருக்க பிடிக்காம வேற எங்கேயோ வீடு பார்த்துட்டு போறாங்க போல அப்படின்னு பேசிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் ராதிகாவை பார்க்க போறாங்க. ராதிகா அழுதுட்டு இருக்கும்போது பாக்கியா வந்து ராதிகாவுக்கு புரிய வைக்காங்க புரிய வைக்கிறாங்க, ஆறுதலா பேசுறாங்க. பாக்கியா பேசுனதெல்லாம் நினைச்சு பார்த்த ராதிகா யோசிக்கிறாங்க, என்னைக்கு கோபி வேண்டான்னு பாக்கியா ஒரு முடிவெடுத்தாங்களோ அன்னையிலிருந்து தான் பாக்கியாவோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ இவங்க ஹோட்டலோட ஓனராகவும் இருக்காங்க. தனியாக யாருடைய உதவியும் இல்லாமல் தன் குடும்பத்துக்காக நல்லபடியாக உழைக்கிற பாக்கியா தலை நிமிர்ந்து இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் பாக்கியா இங்கே கோபியை வேண்டான்னு எடுத்த முடிவால தான். ஆனால் நான் நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தேன். கோபி தான் என் வாழ்க்கையில் வரணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் நானே செஞ்சுட்டேனே. அதனால தான் இனி நானும் பாக்கியா மாதிரி தனியாக இருந்து என் பொண்ணை நல்லபடியாக வளர்த்து காட்டணும்னா கோபியை இனி ஏறெடுத்து பார்க்காம, கோபி என் வாழ்க்கையில் வேண்டான்னு எடுத்த முடிவை மாற்றிக்காம ரொம்பவே உறுதியாக இருக்கணும். நானும் பாக்கியா மாதிரி நல்லா தலை நிமிர்ந்து சம்பாதிச்சு காட்டணும், நல்லபடியாக இருந்து என் பொண்ணுக்காகவே வாழணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராதிகா. இங்கே ராதிகாவும் வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே வண்டியில் அனுப்பிட்டு பின்னாடி பேக்கெல்லாம் எடுத்துட்டு வெளியில் கிளம்புறாங்க. அந்த சமயம் மயு சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு அப்பாவை பார்க்க பிடிக்கல, பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் அப்பா கிட்ட நான் கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கமலா சொல்கிறாங்க, என்ன மயு இதெல்லாம் பெரிய பொ பொண்ணு மாதிரி பேசிகிட்டு இருக்க, உன் அம்மாவே அந்த வீட்டுக்கு போனால் அவமானப்பட்டு தான் வந்து நிற்கிறா, அதனால தான் உங்கள் அப்பா வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா. இப்போ வரைக்கும் அந்த கோபி மாப்பிள்ளை நம்ம என்ன செய்கிறோம் எப்படி இருக்கோன்னு கூட பார்க்கல. அப்பப்போ எனக்கு பிடிக்காத பாக்கியா கூட வந்து ராதிகா கிட்ட பேசிட்டு போகிறா. உன் பிறந்த நாளைக்கு வந்து உனக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு போனா. ஆனால் கோபி மாப்பிள்ளைக்கு அந்த அக்கறை இல்லையே, எதுக்குமா நீ கோபி மாப்பிள்ளைய போய் பார்க்கணும்? நீ பேசினாலும் உங்கள் அப்பா மனசு மாதிரி இங்கே வரமாட்டார், ஏன்னா அவங்க அம்மா முக்கியம் அவங்க பசங்க தான் முக்கியம்ல இருக்காரு கோபி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராதிகாவும், ஆமாம் மயு நீ அங்கே போக வேண்டாம், உன்னை அவமானப்படுத்துவாங்க, உன்னை திட்டுறதுக்காகவே அந்த இனியா ஈஸ்வரி அம்மான்னு எல்லாரும் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆனாலும் எனக்கு சப்போர்ட் செய்ய பாக்கியா ஆண்டி அங்கே இருக்காங்கம்மா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கோபியை பார்க்கறதுக்காக ராதிகா கிட்டையும் கமலா கிட்டையும் சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. கோபி மேலே உள்ள கோவத்துல தான் மயு அங்கே போயிருக்காங்கன்றது ராதிகாவுக்கும் கமலாவுக்கும் சுத்தமாக புரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. மயு அங்கே கோ பாக்கியாவோட வீட்டுக்கு போகும்போது கோபியும் இனியாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே போன மயு சொல்கிறாங்க, அப்பா நான் உள்ளே வரட்டுமா அப்படின்னு மயு கேட்கும்போது இந்த நேரத்துக்கு மயு வருவாங்கன்னு எதிர்பார்க்காத கோபியும், உள்ளவாமா மயு, நானே உன்னை பார்க்க வரணும் தான் இருந்தேன், வாமா மயு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இனியாவுக்கு மயுவை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. அங்கே இருந்த பாக்கியா செல்வின்னு எல்லாரும் மயு வந்திருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாக்கியாவும், மயு வாமா, நான் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டுமா, நீ முதல்ல உட்காரு அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி எனக்கு எதுவும் வேண்டாம், நான் என் அப்பாவை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே கோபியும் பக்கத்தில் வந்து உட்காருமா மயு, ஆமாம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு மெதுவாக கேட்க, அப்பா நாங்கள் என்னப்பா தப்பு பண்ணோம், நீங்கள் எதுக்குப்பா இங்கே வந்து இருக்கீங்க, நாங்கள் தானப்பா உங்கள் குடும்பம், என்னையும் அம்மாவையும் பிரிஞ்சு நீங்கள் இங்கே வந்து இருந்தாலும் எங்களை பார்க்கவாவது வந்திருக்கலாம்ல, என் பிறந்த நாளைக்கு கூட நீங்கள் வரலையேப்பா, நீங்கள் வருவீங்கன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன் தெரியுமா, ஏன்பா இப்படி செஞ்சீங்க, நீங்கள் எனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருப்பீங்க, குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்ற ஆசையில் தானப்பா அம்மா உங்களை நம்பி கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் எங்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் இப்படி ஃபோன் கூட பேசாமல் எங்களை பார்க்க வராமல் இருக்கிறீங்களேப்பா, இதெல்லாம் சரியாப்பா, நீங்கள் செய்கிறது தப்புன்னு உங்களுக்கே புரியலையாப்பா அப்படின்னு மயு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு ரூம்ல இருந்து வெளியில வந்த ஈஸ்வரியும், என்ன இந்த ராதிகாவோட பொண்ணு மயு இங்கே வந்திருக்கா, எதுக்காக இவன் வந்து இங்கே வந்திருக்கா? என்ன பாக்கியா, இதெல்லாம் ஓ வேலை தானா? நீ தானே ஃபோன் போட்டு ராதிகாவெல்லாம் இங்கே வர வைக்கிற. மறுபடியும் இங்கே ராதிகாவோட பொண்ணு மயு வந்து என் பொண் பையன் கோபிக்கிட்ட பேசி மனசை மாற்றி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக நீ தான் இந்த மயுவை வர சொன்னியா என்னன்னு கேட்க, அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இது ஒன்றும் என் வேலை இல்லை, மயு அவங்க அப்பாவை தேடி வந்திருக்கா, இதில் உங்களுக்கு என்னத்த பிரச்சனை? நீங்கள் அமைதியாக ஓரமாக உட்காந்துருங்க. மயு ரொம்ப நாள் கழிச்சு கோபியை பார்க்க வந்திருக்கா, அவள் மனசில் இருக்கிறதெல்லாம் அவள் பேசி புரிய வைக்கட்டும். உங்கள் பையன் மயு கூட அப்படியே கிளம்பி போனாதான் என்ன தப்பு? ராதிகா வேணும்னு நம்ம எல்லாரையுமே ஒதுக்கி வச்சுட்டு விருப்பப்பட்டு தானே ராதிகாவை கல்யாணம் பண்ணாரு. அப்போ ராதிகா குடும்பத்தை பார்க்குறதும் உங்கள் பையனுக்கு ஒரு வேலை தானே. ஆனால் இந் இங்கே இருக்கிற கோபியை நீங்கள் ராதிகாவை பார்க்கவும் மயுவை பார்க்கவும் விடுறதே இல்லை. மயுவுக்கு பிறந்த நாளுன்னு கோபி கேட்டப்ப கூட நீங்கள் மூணு பேரும் பேசி அவரோட மனசு மாத்தியில ரெஸ்ட் எடுக்க அனுப்பி வச்சிட்டீங்க. அதனால தான் மயு வந்து கேள்வி கேட்குறா. அவள் கேட்குறதுலையும் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கத்த. உங்களுக்கு எப்படி உங்கள் பையன் கோபி முக்கியம்னு நினச்சி நான் பேசுறதெல்லாம் கேட்காம இருக்கீங்க, அதே மாதிரி தான் மயு அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கா. நீங்கள் இதை பற்றி எதுவும் பேச வேண்டான்னு சொல்ல, அதுக்கு இனியா சொல்கிறாங்க, அம்மா என்ன பேசுறீங்க? அப்பாவோட பொண்ணுனா நான் தான், அது எப்படி நீங்கள் மயுவை அப்பாவோட பொண்ணுன்னு சொல்வீங்கம்மா? மயு ராதிகாவோட பொண்ணு, அப்பா மேலே எல்லா உரிமையும் எங்களுக்கு தாம்மா இருக்கு. மயு வந்து இப்படியெல்லாம் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மயு என்ன உங்க அம்மா அனுப்பி விட்டு இப்படியெல்லாம் பேச சொன்னாங்களா? எங்க அப்பாவை கேள்வி கேட்டுட்டு இருக்கியே அப்படின்னு இனியா ரொம்பவே கோவமா மயுவை பார்த்து சொல்லும்போது பாக்கியா சொல்றாங்க, என்ன இனியா, அன்னைக்கு என்கிட்ட வாங்கினது உனக்கு ஞாபகம் இல்லையா? இப்படிதான் நான் ராதிகாவை எதிர்த்து பேச போய் தான் உன்னை பலார் பலார்னு வச்சேன். மறுபடியும் நீ எதுலேயும் தலையிடாத. மயு கேட்குற கேள்விக்கு உங்க அப்பா பதில் சொல்லட்டும், ஏன்னா அவர் தானே இங்கே வந்து இருக்காரு. கோபி நீங்க மயு கிட்ட பேசுங்க, மயு நீ பேசுமா அப்படின்னு பாக்கியா மயுவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இங்க மயு அழுதுகிட்டே கோபி கிட்ட கேட்குறாங்க, அப்பா எங்களை உங்களுக்கு பிடிக்கலனா இல்லை எங்க கூட இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிருந்தா நாங்க இந்த வீட்டுக்கு வராமே இருந்திருப்போமேப்பா. எங்கேயாவது தனியா அம்மா கூட நான் சந்தோஷமா இருந்திருப்பேன்ல. அம்மாவா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க பாக்கியா ஆண்டி வீட்டு பக்கத்துல நீங்களும் வீடு எடுத்து எங்களை கூட்டிட்டு வந்தீங்க. உங்க கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறோம், குடும்பத்தை நீங்க நல்லபடியா கவனிச்சுப்பீங்கன்னு எங்க அம்மா எவ்வளோ ஆசை ஆசையா இருந்திருப்பாங்க. ஆனா உங்களால எங்க அம்மா சந்தோஷம் எதுவுமே இல்லாம ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்பா இப்படி எங்களுக்கு செஞ்சிட்ருக்கீங்க? இப்போ கூட இந்த வீடு வேண்டான்னு நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம்ப்பா. இனி உங்களை எப்போ பார்ப்போமோன்னு கூட தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா உங்களை அப்பான்னு கூட கூப்பிடக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கோபியை உன் வாழ்க்கையில் கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்தினதே தப்பு தான் மயூ, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி உங்களை ஏற்றுக்கிட்டதால எங்கள் அம்மா அனுபவித்த ஒவ்வொன்றையும் சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்கப்பா. இப்போ கூட நீங்கள் வாழ்க்கையில் வேண்டாம், உங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியும் இங்கே ஈஸ்வரி பாட்டி இனியான்னு எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியும் உங்கள் அப்பாவுக்கு நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன்னு எங்கள் அம்மா முடிவெடுத்திருக்காங்க. இதுக்காக தான் நீங்கள் ஆசைப்பட்டு எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? முன்கூட்டியே நீங்கள் என் குடும்பம் தான் முக்கியம்னு அம்மா கிட்ட சொல்லியிருந்தா நானும் அம்மாவும் தனியாகவே சந்தோஷமாக இருந்திருப்போம்லப்பா. ஏன் கேட்குறேன்னா நான் உங்கள் பொண்ணு இல்லை, எப்படி இனியாக்கா சொன்னாங்களோ அதே மாதிரி உங்கள் பொண்ணு இனியாக்கா தான். அதனால் அவங்க மேலே அவ்வளோ பாசமாக இருக்கீங்க.
என் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசமும் அக்கறையும் இல்லைல்லப்பா. இனி நான் உங்களை அப்பான்னு கூட கூப்பிடலை, பரவாயில்ல தானே உங்களுக்கு? நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அம்மா சீக்கிரமாகவே உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எத்தனை வாழ்க்கையை வேணாலும் நீங்கள் அமைச்சுக்கோங்க. எங்கள் அம்மாவுக்காக பேச வேற யாரும் இல்லையே, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே மயு அழுதுகிட்டே கோபிக்கிட்ட கேள்வி கேட்டு நல்லா வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், போதும் போதும், உன் அம்மா வந்து இந்த வீட்டில் பேசுகிறப்பெல்லாம் என் பையன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நிலைமைக்கு கொண்டு வந்துடுறா. இப்போ நீ என்னடானா அப்பான்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்றியே, அப்புறம் எதுக்காக இங்கே வந்த? ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பிட்டீங்கல்ல, மூணு பேரும் எங்கே வேணாலும் போங்க. கோபி வாழ்க்கையில் இனி ராதிகா இல்லவே இல்லை. இப்படியெல்லாம் வந்து பேச சொல்லி உங்கள் அம்மா தானே உன்னை இங்கே அனுப்பிவிட்டா, அதனால தான் தானே வந்து கோபியை கேள்வி கேட்குற, புரிஞ்சுக்கிட்டல? நீ என்னைக்கும் கோபியோட பொண்ணா ஆகவே முடியாது. கோபியோட பசங்கன்னா இனியா செழியன் எழில் தான். இனி கோபி எங்கள் வீட்டில் தான் இருப்பான். போய் உங்கள் அம்மா கிட்டையும் உன் பாட்டிக்கிட்டையும் இதை தெளிவாக சொல்லிரு மயூ. அதனால புரிஞ்சுக்கிட்ட நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. கோபி, இந்த மயுவை முதல்ல இங்கேருந்து போக சொல்லு. இந்த சின்ன வயசுலயே என்ன பேச்சு பேசுகிறா பத்தியா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த மயுவோட அம்மாவும் பாட்டியும் தான். நல்லா சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதான் அப்பான்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, இனி உங்களுக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபி சொல்கிறாரு, அம்மா கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்கம்மா. மயு அழுகிறத பார்த்தா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மயு அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எனக்கு உங்கள் மேலெல்லாம் அக்கறை இல்லாமல் இல்லை. இப்பையும் நான் உங்களையே தான் நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக எனக்கு குணமான உடனே உங்கள் கூட வந்துடுவேன். நம்ம வீட்டில் நம்ம மூணு பேரும் இருக்க போகிறோன்னு உங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சாலும் புரிய மாட்டேங்குது. நீ என்னடானா அப்பாவை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் வந்து பேசுறியே, என்னை அப்பான்னு நீ கூப்பிட மாட்டியான்னு சொல்ல, கூப்பிடவே மாட்டேன். இனி கண்டிப்பாக உங்களை என் அப்பாவா நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது. எங்கள் அம்மா இப்படி அழுதுகிட்டு நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். பாக்கியா ஆண்டி கூட இருக்கும்போது அவங்க அருமை தெரியாமல் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ எங்கள் அம்மாவோட அருமை பெருமை புரியாமல் இந்த வீட்டில் வந்து இருக்கீங்க. உங்களை எதுக்காக நான் அப்பான்னு சொல்லி கூப்பிடணும்? நீங்கள் யார் எனக்கு? நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் கேள்வி கேட்கறதுக்காக வந்தேனே தவிர்த்து நீங்கள் என் அப்பா உங்ககிட்ட பாசமாக பேசிட்டு போகலான்றதுக்காக நான் வரவே இல்லை. அதை முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க. நாங்கள் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ கூட உங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கல்ல, எங்கேயாவது போங்க, எங்கேயாவது போய் நிம்மதியாக இருங்க, என் பையன் வாழ்க்கையில் வராதிங்கன்னு சொல்லி திட்டும்போது ஒவ்வொரு தடவையும் எங்கள் அம்மா உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் திட்டி அவமானப்படுத்தி அனுப்புனாங்களே, அப்பையும் நீங்கள் இப்படியே அமைதியாக தானப்பா இருந்தீங்க. இனி மட்டும் என்ன இவங்க பேச்செல்லாம் மீறி சந்தோஷமாக வாழ எங்கள் வீட்டுக்கு வரவா போகிறீங்க? வேண்டாம்ப்பா, இப்படி ஒரு வாழ்க்கையும் வேண்டாம், இப்படி ஒரு அப்பாவும் வேண்டாம். இந்த முடிவு எடுக்க போய் தான் இதை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்திருக்கோம். நான் அம்மா பாட்டின்னு எல்லாரும் கிளம்பிட்டோம். இனி நாங்கள் இருக்கிற நாங்கள் எங்கே இருக்கோன்னு கூட உங்களுக்கு தெரியாது, நாங்கள் தனியாகவே சந்தோஷமாகவே இருந்துக்கிறோம்ப்பா அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க மயு. இதை பார்த்தா பாக்கியா சொல்கிறாங்க, கோபி பார்த்தீங்களா உங்கள் பொண்ணு மயு எப்படி பேசுகிறான்னுட்டு. குடும்பமே வேண்டான்னு ராதிகாவை கல்யாணம் பண்ண நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு ராதிகா கூடல இருந்திருக்கணும். எனக்கு செஞ்ச பிரச்சனை பத்தாதுன்னு ராதிகாவோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இல்லாமல் செஞ்சிட்டீங்கல்ல. மயு அழுகிறதெல்லாம் பார்த்தும் உங்கள் மனசு மாறலையா? ராதிகா வீட்டுக்கு போகணும்னு உங்களுக்கு எண்ணமே வரலையா கோபி? ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. என் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியும் எவ்வளவோ அவமானப்படுத்தியும் இங்கே இருக்கீங்கன்னா உங்கள் மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகம் வருது கோபி அப்படின்னு பாக்கியாவும் ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் மயு பாக்கியாவோட வீட்டுக்கு போய் இவ்வளோ நேரம் ஆகுது, என் பொண்ணு அங்கே என்ன செய்கிறான்னு தெரியல, அங்கே ஈஸ்வரி அம்மா வேற தேவையில்லாமல் திட்டிக்கிட்டே இருப்பாங்களே, அம்மா நான் பேசாமல் போய் பார்த்துட்டு வரேன், என் அத்தை ஈஸ்வரி சும்மா இருக்க மாட்டாங்க, நான் போனாலே அவமானப்படுத்துவாங்க, ஏதாவது பேசி என்னை அள வைப்பாங்க, மயுவை கண்டிப்பாக திட்டியிருப்பாங்கம்மா, பேசாமல் நான் போய் பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு அழுதுகிட்டே ராதிகாவும் அங்கே வரும்போது ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி மயு பேசுறதெல்லாம் கேட்டு ராதிகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்காக என் வாழ்க்கையில் யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சேன், ஆனால் என் பொண்ணு மட்டுமே போதும் எனக்கு துணையாக இருந்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கா. இது தெரியாமல் என் வாழ்க்கையில் இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ நாள் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என் பொண்ணு மட்டும் போதும்னு நான் அப்போவே நிம்மதியாக இருந்திருக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே பாக்கியாவோட வீட்டுக்கு மெதுவாக ராதிகா கண் கலங்கிக்கிட்டே போகும்போது மயு கிட்ட சொல்கிறாங்க, மயு ஏம்மா நம்ம கிளம்பலாமா, நம்ம போகணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா இவங்க கிட்டலாம் எதுக்காக சொல்லணும், வா மயு போகலான்னு சொல்லும்போது இங்கே சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், இந்த அப்பா எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க அம்மா பேச்சை கேட்குற இந்த கோபி அப்பா நம்மளுக்கு வேண்டாமா, இவரை நான் இனிமேல் அப்பான்னு கூப்பிட போகிறதே இல்லை, அதான் சொன்னீங்களேம்மா நீங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்பாவான்னுட்டு, இப்போவே உங்ககிட்ட இருக்க அந்த பேப்பரை அப்பா கிட்ட கொடுங்கம்மா, அவருக்கும் தெரிய வரட்டும், நாம் எத்தனை நாள் இவரால் கஷ்டப்பட்டிருக்கோம் அவமானப்பட்டிருக்கோம், அதெல்லாம் இவருக்கு புரிய வேண்டாம், இந்த வீட்லேயே இருக்கட்டும், எப்படி ஆனாலும் சரி இனி இந்த கோபி உங்களை தேடி வரக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே ராதிகாவும் அதுதான் சரி, இனி என் பொண்ணுக்காக தான் நான் வாழ போகிறேன், என் பொண்ணு பேச்சை தான் நான் கேட்கணும்னு சொல்லிட்டு தெளிவான முடிவெடுத்த ராதிகா தான் பையிலிருந்து ஒரு பேப்பர் எடுத்து கோபி கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, ராதிகா எத்தனை முறை சொல்கிறேன் இந்த பக்கம் வராதன்னு, நீ வராமல் உன் பொண்ணை அனுப்பிவிட்டு கோபியோட மனசை மாத்திரலான்னு பாத்தியா? யார் நினச்சாலும் எதுவும் முடியாது, என் பையன் எப்பயுமே என் பக்கம் என் சொல் பேச்சை கேட்டு தான் இருப்பான், இந்த வீட்டிலேருந்து கோபி என்னைக்கும் உங்களை தேடி வரமாட்டான், அதான் எங்கேயோ போகணும்னு கிளம்பிட்டீங்களே கிளம்புங்க, கோபி வாழ்க்கையில் என்னைக்கு நீங்கள் வந்தீங்களோ கோபிக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொடுத்து என் பையன் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான், நல்ல வேலை பாக்கியா வீட்டுக்கு வர போய் தான் என் பையன் இப்போ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கான், இனி நீங்கள் இருக்க மாட்டீங்கல்ல, கோபிக்கு எதுவும் ஆகாது, சந்தோஷமாக இருக்க போகிறான். அது என்ன பேப்பர் கோபின்னு கேட்க அந்த பேப்பரெல்லாம் படித்து பார்த்த கோபி பேரதிர்ச்சி அடைகிறாரு. ராதிகா கோபிக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக அந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. அந்த பேப்பரை பார்த்த கோபியும், என்ன ராதிகா இதெல்லாம், ஏதோ ஒரு கோவத்தில் உங்கள் அம்மா வீட்டில் போய் இருப்ப, கொஞ்ச நாள் கழித்து உங்கள் அம்மா வீட்டுக்கு நானும் வரலாம், உன்னை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா அதுக்குள்ளே டிவோர்ஸ் பேப்பர்லாம் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்ருக்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா சொல்கிறாங்க, எது சரியில்லை, நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப சரியா கோபி, எங்களை பற்றி அக்கறையே இல்லாமல் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எது சரி எது தப்புன்னெலாம் நீங்கள் பேச உங்களுக்கு தகுதியே கிடையாது. முதல்ல இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுங்க. இனி நாங்கள் எங்கே போனாலும் உங்கள் பிரச்சனை எனக்கு வரக்கூடாது, எங்களை தேடி நீங்கள் வரக்கூடாது, எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னு சொல்லி இதில் முதல்ல கையெழுத்து போட்டு கொடுங்க. இனியாவது என் பொண்ணுக்காக நான் வாழணும். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் பசங்கக்கிட்டேயும் அவமானப்பட்டு நான் நின்ன வரைக்கும் போதும். இனியாவது நான் நிம்மதியாக சந்தோஷமாக என் பொண்ணுக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் பாக்கியா உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு சாதிச்சு காமிக்கல? அவங்க இங்கே வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருந்த பாக்கியா இப்போ ஒரு ஹோட்டலுக்கு ஓனர் ஆயிருக்காங்க. தான் பசங்களுக்காகவே யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாக இருந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. ஏன் பாக்கியா மாதிரி என்னாலையும் என் பொண்ணை பொறுப்பாக கவனிச்சிக்க முடியாதா? இல்லை நான் படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், என் பொண்ணை என்னால் பார்த்துக்க தான் முடியாதா அப்படின்னு சொல்ல அதுக்குடனே கோபி, இல்லை ராதிகா, பாக்கியாவோட திறமை உனக்கு இல்லை, உன்னால் தனியாக இருந்து மையுவை பார்த்துக்க முடியாது அப்படின்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது ராதிகா சொல்கிறாங்க, இதோட நிறுத்திக்கோங்க கோபி, யாரை பற்றியும் என்கிட்ட பேசாதீங்க, என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஏற்கனவே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த அது அந்த ஒரு பெரிய தப்பை செஞ்சுட்டேன். மறுபடியும் அந்த தப்பால் என் பொண்ணு எப்பயுமே அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, மன வேதனையில் இருக்கக்கூடாது. நான் செஞ்ச தப்பை மறுபடியும் செய்யவே மாட்டேன், என் பொண்ணை நான் பார்த்துப்பேன், கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. வேண்டா ராதிகா, நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பாகவே இருந்தாலும் கண்டிப்பாக நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நான் உன் கூடயே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்குடனே ராதிகாவும், வேண்டவே வேண்டாம் கோபி, நான் இப்போ தான் ரொம்ப தெளிவான முடிவெடுத்திருக்கேன். என்னைக்கு நீங்கள் என் வாழ்க்கையில் வந்தீங்களோ என் வாழ்க்கையில் சந்தோஷம்னு ஒன்று இல்லாமல் போயிருச்சு. என் பொண்ணுக்காக வாழாமல் உங்களால் நான் அவமானப்பட்டு தான் ஒவ்வொரு வேலையிலும் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் இனி அப்படி நான் இருக்க மாட்டேன். கையெழுத்து போட்டு தரீங்களா இல்லையா? இனிமேல் உங்களுக்கு என் என்கிட்ட இருந்து எந்த மரியாதையும் கிடைக்காது. உங்கள் அம்மா பேச்சையும் கேட்டுக்கிட்டு உங்கள் பசங்க கூட சந்தோஷமாக இருங்க. என் வாழ்க்கையில் தலையிட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னு இங்கே கோபியை பார்த்தோம் ஈஸ்வரியை பார்த்தோம் முறைச்சிக்கிட்டே ராதிகா பேசுறதெல்லாம் கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே பயந்துடுறாங்க. என்ன இந்த ராதிகா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே கோபி கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்ல ராதிகா திட்டி அவமானப்படுத்தி ஒரு வழியாக பேப்பரில் கையெழுத்தும் வாங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கிற கோபி, ராதிகா என்னை மன்னிச்சிரு, நானும் உன் கூட வர ராதிகா, இல்லை நீ எங்கே போகிறனாவது சொல்லேன் அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே கேட்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, விடு கோபி, அவள் எங்கே வேணாலும் போகட்டும், நீ சந்தோஷமா இதுதான் உன் குடும்பம்னு நீ இருக்க வேண்டிதானே. அதான் அவளே டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டாளே, அப்புறம் என்ன, இனி உன் வாழ்க்கையில் நீ ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க போற. ராதிகா உனக்கு வேணுன்றதெல்லாம் கிடச்சிருச்சா, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டியா, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வாயை மூடுங்க, இனி நீங்கள் என் மாமியார் கிடையாது. இத்தனை நாள் கோபியோட அம்மா நீங்கள் என் மாமியாருன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன். இனி என்னை பற்றியோ என் பொண்ணு மயுவை பற்றியோ ஏதாவது தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான்னு சொல்லி நல்லா திட்டிட்டு அங்கேருந்து மயுவையும் கூட்டிட்டு ராதிகா கிளம்பிடுறாங்க. ராதிகா போறதை பார்த்து தாங்க முடியாத கோபி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. ராதிகா எடுத்த இந்த முடிவாலையும் மயு அழுதுகிட்டே போறதை பார்த்து தாங்க முடியாத பாக்கியா சொல்றாங்க, என்னத்த இதெல்லாம், ஒரு குடும்பத்தையே பிரிச்சுட்டீங்களே, இப்படி உங்க பையன் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக திட்டம் போட்டு கோபியவும் ராதிகாவையும் பிரிச்சுட்டீங்கல்லத்த, இப்பயாவது நிம்மதியா இருங்க. ஆனா சொல்றேன் உங்க பையனுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்கீங்கல்ல, உங்க பையன் யாரும் இல்லாம தனியா இதே மாதிரி நின்று ஒரு நிலைமையில இருப்பாரு. அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க, நீங்க செஞ்ச ஒவ்வொன்றுக்கும் உங்க பையன் தாத்த நல்லா அனுபவிக்க போறாரு. ஏன் தான் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி பாக்கியா திட்டிட்டு அங்க கிளம்பிடுறாங்க. இங்க ராதிகா தான் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டாளே, இனி ராதிகாவை எப்படி போய் பார்க்கறது? ராதிகா மையவை கூட்டிட்டு எங்க போறான்னு ஒண்ணுமே புரியலையே. ராதிகா கூட சந்தோஷமா வாழணும்னு நினைச்ச எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு ராதிகா என்னை புரிஞ்சுக்காம என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. மயுவும் என்னை புரிஞ்சுக்காம கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு இப்படி எல்லார் முன்னாடி அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி.